அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இப்போ இந்த மழைக்காலங்கள் சொல்லும் பொழுதே நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வழக்கத்தை விட ஜீரணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால தான் குழந்தைகள் அடிக்கடி இந்த சளி காய்ச்சலுக்கெல்லாம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக நிரம்பி வழிவாங்க. அப்போ இந்த நேரத்தில் என்னென்ன உணவுகளில் கவனம் செலுத்தணும், சாப்பிட்ற உணவு எப்படி இருந்தால் எதிர்ப்பு சக்தியை நம்ம கூட்ட முடியும், ஜீரண சக்தியை பலப்படுத்த முடியுன்றதை யோசிக்கணும். அப்போ கனமான எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை தவிர்க்கணும். கொஞ்சம் சூடான உணவுகள், லகுவான உணவுகளை சாப்பிடணும். பசிக்கும் போது சாப்பிடணும், பசிக்கு மாத்திரம் சாப்பிடணும், ருசிக்காக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த எதிர்ப்பு சக்தி அதிகமானால் மட்டும்தான் இந்த சளி, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை நம்ம குறைக்க முடியும். இது மட்டுமா வரும்? இந்த மழை காலத்துல அதிகமாக தண்ணீர் தேங்கி நிற்கும். அப்போ நீர் மூலமாக பரவுகின்ற பிரச்சனைகள், கொசு மூலமாக பரவுகின்ற பிரச்சனைகள், காலரா, அந்த மலேரியா, அந்த மாதிரியான டெங்கு போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாகின்ற நாள்ன்றதுனால குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக அவ்வப்பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கசப்பு சுவையை கொஞ்சம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. அப்போ எளிமையாக என்ன செய்யலாம்? வேப்பம் கொழுந்து இருக்கு, வாரத்துல ஒரு நாள் அரைச்சி குடிக்கிறது நல்லது. அப்போ ஜீரணத்தை பலப்படுத்துறதுக்கு இந்த சுக்குப்பால், இஞ்சி பால்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது வாரத்துல ஒரு நாள் நம்ம கொடுக்கலாம். அப்ப மருந்துகள் எடுக்கணுமா? மருந்துகள் வியாதி வந்தாதான் எடுக்கணுன்றதை விட ஆயுர்வேதத்துல எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துறதுக்கான அற்புதமான குழந்தைகளுக்கு பிடித்த இனிப்பு சுவையான மருந்துகள் இருக்கு. அப்போ அந்த ஒரு பவுடர் சூர்ணம்னு சொல்ற பவுடர் ஃபார்ம்ல உள்ளதை தேன்ல கலந்து நம்ம சாப்பிட முடியும். லேகியம் மாதிரி, அல்வா மாதிரி இருக்கிற, ஜாம் மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகளை அப்படியே எடுத்து சுவைச்சு சாப்பிடுகின்ற ஒரு சுவையான குழந்தைகளுக்குடைய ஜீரண சக்தியையும் நுரையீரல் பலத்தையும் இரத்தத்தினுடைய உற்பத்தியையும் எதிர்ப்பாற்றலையும் தூண்டுகின்ற ஆயுர்வேத மருந்துகளை அருகில் இருக்கக்கூடிய ஆயுர்வேத மருத்துவர்கள்ட்ட கேட்டு நீங்க பயன்படுத்துனீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு மருத்துவமனையில காத்து கிடக்கணும், நிறைய பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து போய் ஊசி போடணும், ட்ரிப்ஸ் ஏற்றணும் என்ற ஒரு கவலையிலிருந்து நான் தப்பிச்சுக்க முடியும். அப்போ குழந்தைகள் நன்றாக விளையாடுறதுக்கு நீங்க அலோவ் பண்ணுங்க. வியர்வை உடம்புல இருந்து நிறைய வெளியில வரணும். மற்ற நேரங்களை விட இந்த குளிர்காலம் மழைக்காலங்கள்ல வியர்வை அதிகமாக வெளியில வராது. அப்போ வராமல் இருக்கும்போது இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும். எந்த அளவுக்கு வியர்வை வெளியில வருதோ அந்த அளவுக்கு ஜீரண சக்தி நல்லா பலமாக இருக்கும். நல்ல ஓடுற குழந்தைகளை பாருங்க, வீட்டில் இருக்கிற குழந்தைகளோட நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க பசி உணர்வு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அப்போ வியர்வையின் மூலமா என்ன வெளியேறுது? உடம்புல கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. அப்போ உடம்பு சுத்தமாக இருந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கவனம் செலுத்தினோம்னா இந்த மழைக்காலத்துல ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆனந்தமான ஒரு மழைக்காலத்தை என்ஜாய் பண்ற ஒரு ஹாப்பினஸ் நமக்கு கிடைக்கும். செய்யலாமா?